அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து கன்சல்டிங் வந்த jathagam தான். இந்த jathagaத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1978 பிறந்த நபருடைய jathagam. 1978னாலே லக்னம் 5 டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா, இல்லை 25 டிகிரிக்கு மேலே இருந்ததுன்னா லக்னத்தை நான் வந்து கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் பலன் சொல்லுவேன். இது வந்து லக்னம் மிதுன லக்னம் 3 டிகிரியாக இருந்தது. அப்போ 3 டிகிரிங்கன்னா ஒரு 12 நிமிஷம் தான். 1978 12 நிமிஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கலாமா அப்படின்னு யூகிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால சில கொஸ்டின்ஸ் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வந்து இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு தான் வந்து நான் பலன் சொல்லுவேன். லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், ராசி கன்னி ராசி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டம் 2ஆம் பாதம், சுக்லபட்சம், பஞ்சமி திதி, 47 வயது 5 மாதம் முடிவு. இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னம் இயல்பாக இருக்குது. லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் சனி கூட, சனி 8 டிகிரி, புதன் 8 டிகிரி. அங்கே வந்து தனி புதனுடைய இணைவில் பகை வீட்டில் இருந்தால் கூட சனி வந்து கொஞ்சம் வலுவோட தான் இருப்பார். நண்பர் வேற புதன். அதே நேரத்தில் புதன் அதிநட்பு வீட்டில் நண்பரோட இணைந்தால் கூட அந்த சனி அப்படிங்கிற அந்த பாவத்துவ அமைப்புகள் வந்துடும். அதே மாதிரி அட்டமாதிபதியாக ஆதிபத்திய ரீதியாகவும் காரக ரீதியாகவும் சனி வந்து இங்கே சேர்றது வந்து புதனுக்கு அது நல்லதில்லை, சனிக்கு வந்து அது நல்லதுதான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி பாதிப்படையக்கூடாது, ராசிநாதன் பாதிப்படையக்கூடாது. லக்னம் நல்லா இருக்குதுங்க. இப்போ இந்த ஜாதக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சில கேள்விகள் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணுவேன். நீங்கள்ல இது சென்னையில் பிறந்த இந்த jathagam சேலத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். பிறந்ததுல இருந்து சென்னையில் இல்லை அப்படின்னாங்க. அப்போ ஒருவேளை என்னுடைய ஏம் வந்து என்னன்னா, ஒருவேளை ரிஷப லக்னமாக இருந்தால், ரிஷப லக்னமாக ஒருவேளை இருந்ததுன்னா 8, 12ஆம் இடங்கள் சுத்தமாக சுபத்துவம் இல்லாமல் போயிடும். அதே நேரத்தில் அவர் வந்து மிதுன லக்னமாக இருந்தால் 12ஆம் இடம் பாவத்துவமாக இருந்தால் கூட 8ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கும். உச்ச குருவுடைய தொடர்பில் 8ஆம் இடம் சுபத்துவமாக இருக்கும். அந்த அடிப்படையில் அப்போ சரி 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு ஓகே தான் அப்படிங்கிறதுக்கு அது வந்து ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது வந்து சனி திசை ஆரம்பித்த உடனே வந்து தகப்பன் வந்து தவறிட்டாரு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா சனி 9ஆம் அதிபதி ஆனால் கூட அவருடைய வீட்டை அவரே வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. 9ஆம் வீட்டையும் பாதிப்பார், சிம்மத்தையும் பாதிப்பார். சனி திசை நடந்த உடனே தந்தை பிரிவு, தந்தை மரணம். அப்போ வந்து இந்த பாயிண்ட் வந்து பொருந்தி வருது. அப்படியே நம்ம ரிஷப லக்னமாக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அப்பமும் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியாக வருவார். ஆனால் அவர் வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் 10ஆம் வீட்டோட தான் தொடர்புல இருப்பார். அப்போ வந்து தகப்பன் பாதிப்புக்கான விஷயங்கள் கம்மி. இந்த மிதுன லக்னமாக இருந்தாதான் 9ஆம் வீட்டையும் அதே நேரத்தில் சிம்மத்தையும் பாதிச்சு அவர் ஒரே நேரத்தில் தசை நடத்தின உடனே அந்த சனி திசை ஆரம்பித்த உடனே தான் வந்து சுய புத்தியிலே வந்து தந்தை வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. அப்போ அந்த பாயிண்ட்டுகளும் வந்து நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. இன்னும் பர்டிகுலராக சொல்ல போனால் சனி திசை, சனி புத்தி, சனி அந்த இடத்துலேயே வந்து தந்தை வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு. இப்போ தந்தை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? சிம்மம் பாதிக்கப்பட்டுட்டு 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டுட்டு சனி 9ஆம் அதிபதியாகவே இருந்தாலும் அங்கே வந்து நம்ம தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி வந்துடுச்சுனாலே என்ன நடக்கும்? தந்தை சார்ந்த எல்லா விஷயங்களையும் ஒரு இக்கனா வச்சிரும். அதே மாதிரி தந்தை மரணத்துக்கு அப்புறம் பொதுவாக சனி வந்து 9ஆம் வீட்லேயோ 9ஆம் இடத்துலையோ தொடர்பு கொண்டு அவங்க தசை நடத்தும் பொழுது அந்த சனி திசை ஆரம்பிச்சதுன்னா தகப்பனை கெடுத்து தான் நம்மளுக்கு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளை வச்சு நன்மையோ இல்லை தீமையோ வந்து நடக்கும். முதல் அந்த உயிர் காரகத்தில் கை வைப்பார். அதே நேரத்தில் சிம்மத்தை பாதிச்சிருக்காரு, 9ஆம் வீட்டையும் பாதிச்சிருக்காரு, சனி திசை நடப்புலேயே இருக்கு. அப்போ தந்தை சார்ந்த அத்தனை விஷயங்களையும் பிரச்சனை இருக்கும்ல. அதே மாதிரி தந்தையுடைய சொத்துக்கள்லையும் வந்து பிரச்சனை தான். சகோதரனே வந்து எனக்குன்னு இருக்கிறது அதுதாங்க, அதுலேயும் வந்து இப்போ நான் வந்து கேட்க மாட்டேன்னு நினச்சேன், கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாரு. தொடருங்க. புத்திசாலித்தனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அடுத்த 2.5 வருஷம் கழிச்சு இவருக்கு வந்து அஷ்டம சனி வரப்போகுது. அப்போ இப்பவுமே ப்ராப்ளத்தில் இருக்கும்போது வீட்டில் வேற யாருக்காவது அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கான்னு கேட்டால், இப்போ இவங்க மனைவி பூரம் நட்சத்திரம் அஷ்டம சனியில இருக்கிறாங்க, மகள் ரேவதி நட்சத்திரம் அவங்க ஜென்ம சனியில இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்புகளில் கண்டிப்பாக இந்த பிரச்சனை வந்து கியூர் ஆகாதுங்க. தயவு செய்து கோர்ட்டு கேஸுன்னு பேராதீங்க, காம்ப்ரமைஸ் பண்ணிடுங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு டாக்குமெண்டேஷன்லாம் ஒழுங்குபடுத்திடுங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் நம்பிக்கையின் பேர்லையோ இல்லை அடுத்தவங்களை நம்பி ஏமாறுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது, அதிகப்படியான முதலீடு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், பணம் சார்ந்த முதலீடு சார்ந்த விஷயங்களை முக்கிய முடிவுகள் இந்த காலகட்டத்தில் தான் எடுக்கணும். அதனால் என்னத்தை கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் எல்லாத்தையுமே டாக்குமெண்டேஷன் பண்ணிட்டு நீங்கள் பங்குகளை கொடுங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த jathagam த்தில் அஷ்டம சனி ஜென்ம சனி அடுத்த வருடம் மே மாதம் நடக்க போகிற அந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி கொஞ்சம் மாறுதல் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனியை உச்ச குரு பார்த்து சுபத்துவப்படுத்த போறார். அந்த அமைப்பு வந்து கொஞ்சம் நல்ல அமைப்புகள் தான். மீனராசிக்காரங்களும் சிம்ம ராசிக்காரங்களும் கொஞ்சம் தப்பிக்க போறாங்க தான். இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு எல்லைகள் லிமிட் எல்லாமே இருக்குங்க, அதுபடி தான் எல்லாமே நடக்கும். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. சனி திசையில நல்லா இருப்பாருன்னா நல்லா தான் இருப்பார். ஆனால் என்ன இருந்தாலும் புதனை பாதிச்சு லக்னாதிபதியை ராசிநாதனை பாதிச்சு தான் பலன் செய்வார். சில பரிகாரங்கள்லாம் சொன்னேன். அதாவது என்னன்னா, புதன் வலுப்படுத்துறதுக்காண்டி நம்ம நாராயணர் வழிபாடு வந்து கொஞ்சம் சொன்னேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தையும் ராசியையும் வந்து வலுப்படுத்தக்கூடிய சில பரிகாரங்களை பண்ணினேன். இந்த பரிகாரங்கள் பலிக்குமா இல்லையோ அப்படிங்கிறத தாண்டி நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச கோயில்கள், அந்த கோயில்களில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை புகுத்துனது, இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஓரளவு தப்பிச்சு கொள்ள முடியுங்க. இப்போ 9ஆம் இடத்துல சனி வந்து இருக்கிறாரு. 9ஆம் இடத்துல சனி இருந்து தசை நடத்த வாராரு. நீங்களே வந்து இப்போ ஜோதிடராக இருக்கிறதுனால நம்ம ஒரு விதியை உருவாக்குனாலும் அந்த விதிப்படி தான் எல்லாமே நடக்குதான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80% நடக்குங்க. 20% எப்பவுமே வந்து விதி விலக்குகள் தாங்க. அந்த விதி விலக்குகள் தான் தெய்வ நம்பிக்கை.
எல்லாருக்கும் இது நடந்துருமா? தெய்வ நம்பிக்கை, முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் பலனுக்கு ஏற்ப நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, உங்களுடைய சுய ஒழுக்கத்துக்குன்னு அடிப்படையில் நீங்க முடிவெடுக்கிற அடிப்படையில் சில மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நான் பரிபூர்ணமாக நம்புறேன். அந்த அடிப்படையில் வந்து லக்னத்தையோ லக்னாதிபதி போய் நம்ம திருத்திட்டு வந்து பிறக்க முடியாது. அட்லீஸ்ட் வந்து அதுக்கான பரிகாரங்கள் பண்ணால் கொஞ்சம் மாற்ற முடியும் அப்படிங்கிறதுல வந்து சில விஷயங்கள் நான் சொன்னேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து என்ன தொழில் நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரளவு சுபத்துவம். செவ்வாய் வந்து ஒரே நேரத்தில் சந்திரன், வளர்பிறை சந்திரனுடைய இணைவிலையும் சுக்கிரனுடைய இணைவிலையும் இருக்கிறாரு. ராகுவும் சேர்ந்துட்டாரு. அப்போ சுபத்துவ பாவத்துவ கலப்புகள் வந்துடுச்சு. டீ கடை வச்சிருக்காரு, ஓரளவு பெரிய பேக்கரி, கேக்கு, பன்னு இந்த மாதிரி ஒரு டீ கடையோட சேர்த்து இருக்கிறது. இது வந்து கரெக்டாக கணக்கச்சிதமாக செவ்வாய்க்கு பொருந்ததில்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் தந்தையுடைய தொழில் வந்து டிராவல்ஸ், அதாவது லோக்கலில் ஒரு 5 கிலோமீட்டரில் மட்டும் ஓடிட்டு இருக்கிற அந்த பஸ்ஸு வந்து எனக்கு கொடுத்துருக்காருங்க அப்படின்னாரு. பஸ்ஸு, அதுவும் பயணிகள் ஏறி போகிற பஸ்ஸு நல்லா இருக்கணும்னா அதுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் வந்து இங்கே வந்து அப்படி ஒன்றும் பெரிய சுபத்துவ அமைப்புகள் இல்லை. வளர்பிறை சந்திரனுடைய இணைவில் இருந்தால் கூட அது அப்படி ஒன்றும் பெரிய சுபத்துவ அமைப்புகள் அவர் வந்து இல்லை. ராகு கூட சேரக்கூடாது, சேர்ந்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் சிறு தூர பயணத்தை குறிக்கக்கூடிய 3ஆம் இடம் அப்படி ஒன்றும் வலுவோடு இல்லை. அப்போ அந்த மாதிரி நேரங்களில் கடக வீடு சர ராசியில் அமர்ந்த அந்த குரு அமர்ந்திருக்கிற அந்த சர வீடுகள் வலிமையாக இருக்குது அப்படின்னா கூட இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த இயக்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சர வீடுகள் அனைத்தும் வலிமையாக இருந்தால் கூட இன்னும் வரணும்ல, அதாவது எல்லா பாயிண்டும் பொருந்தணும்ல. 12ஆம் இடம், அதுக்கப்புறம் சிறுதூர பயணத்தை குறிக்கக்கூடிய 3ஆம் இடம், 8, 12ஆம் இடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கனெக்ட்லேயே வரணும். வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடக வீடு வளர்த்து, கடகாதிபதி வளர்த்து, இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது தான் ஏற்றுமதி இறக்குமதி இயங்கிக்கிட்டு இருக்கிற பொருட்கள் மூலியமான வந்து வருமானத்தை பார்க்க முடியும். அதில் வந்து ஓகே, ஆகா ஓகோன்னு சொல்ல முடியாது, ஓகே அந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும். ஒரு சனி திசையில புதன் புத்தி விலகினதுக்கு அப்புறம், புதன் என்ன இருந்தாலும் சனியால பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால சனி திசையில புதன் புத்தி விலகினதுக்கு அப்புறம் சனி திசையில கேது புத்தி சஷ்டாஷ்டக அமைப்புகள்ல இருந்தால் கூட அந்த சுபத்துவம் விதிவிலக்கு அப்படிங்கிற அடிப்படையில சனி திசையில கேது புத்தியில இருந்து நல்ல மாற்றங்கள் வந்து நல்லா தாங்க இருப்பார். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இல்லை. சனி திசை நடக்கிறது என்ன இருந்தாலும் இவருடைய ஜாதகத்துக்கு ஒரு பாசிட்டிவான பலன்களை தந்தையை பறிச்சுக்கிட்டதுனால கொடுக்க தான் செய்யும். 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியாகி 8ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சி 3ஆம் இடமாகிய பகை பெற்ற ஜென்ம பகைவர் வீட்டில் உட்கார்ந்திருந்தா கூட ஒரு தனி புதனுடைய இணைவுல இருக்கிறது வந்து அங்க புதனை பாதிச்சு இவருக்கு வந்து ஓரளவு நல்லா தான் இருக்கும். அதனால இந்த ஜாதகப்படி இந்த சனி திசையில வந்து ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு இவருக்கும் அஷ்டம சனி விலகிய பிறகு சனி திசையில கேது புத்தி தொடங்கினதுக்கு அப்புறம் படிப்படியான முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்கதாங்க செய்யும். அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் இல்லை. இந்த ஜாதகத்தில் வந்து ஆண் வாரிசு இல்லைங்கிறத நான் எடுத்தோடனே டக்குன்னு கேட்டேன். ஆண் வாரிசு இல்லை இல்லை அப்படின்னா என்னதை கேட்டேன்னா, 5ஆம் அதிபதி கடுமையான பாதிப்பு, சுக்கிரன் கடுமையான பாதிப்பு, 5ஆம் இடத்துக்கு சனி பார்வை. அப்போ ஆண் வாரிசே இருக்காது இல்லை, ஆண் வாரிசு எப்படி இருப்பார்? ஆண் வாரிசு கிடையாது. ஆண் வாரிசு இல்லைங்கிறத வந்து கரெக்டாக வந்து யூகிக்க முடிஞ்சது இந்த ஜாதக அடிப்படையில். குரு உச்சனானா கூட இதே மாதிரி 5ஆம் அதிபதி கடுமையாக பாதிச்சு 5ஆம் வீடு சனியுடைய பார்வையில் பாதிச்சு இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ஆண் வாரிசு இருக்காது அப்படிங்கிறத கெஸ் பண்ண முடிஞ்சது. அவர் மூணுமே வந்து பெண் குழந்தை தாங்க அப்படின்னாரு. இதுதான் வந்து ஒரு ஜோதிடருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.